ஸ்லோவேனிய மக்கள் எப்போதும் துருதுருப்பாக இருப்பதை விரும்புபவர்கள். மொத்த மக்கள் தொகையில் மூன்றில் இரண்டு பங்குக்கும் மேலானோர் ஏதாவது ஒரு விளையாட்டில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கின்றனர். மலையேற்றம், சைக்கிள் ஓட்டுதல், ஜாகிங் ஆகியவை ஸ்லோவேனியாவில் பிரபலமான விளையாட்டுகளாக இருக்கின்றன. குளிர்காலங்களில் பெரும்பாலானோர் பனிச்சறுக்கு விளையாட்டிலும் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்த விளையாட்டு ஆர்வம் தொழில் ரீதியாகவும் பிரதிபலிக்கிறது. விளையாட்டுப் போட்டிகளில் அதிக பதக்கம் வென்ற நபர்களைக் கொண்ட சில நாடுகளில் ஸ்லோவேனியாவும் ஒன்றாக இருக்கிறது. மலையுச்சிகள், சமதளங்கள், கடல் பரப்பு என இந்நாடு கொண்டிருக்கும் பல்வேறு விதமான நிலப்பரப்புகள் மூலமாக இயற்கையே இம்மக்களின் விளையாட்டு ஆர்வத்தை தூண்டிவிட்டிருக்கிறது எனலாம். இதனால்தான் சாகச விளையாட்டுகளில் ஈடுபடுவோரின் சொர்க்க பூமியாக திகழ்கிறது ஸ்லோவேனியா. அந்நாட்டைச் சேர்ந்த மார்டின் ஸ்ட்ரெல் என்பவர்தான் முதல் முறையாக அமேசான் நதியை நீந்திக் கடந்தவர். இதேபோல டான்பே, மிசிசிப்பி, யாங்சே போன்ற நதிகளையும் இவர் நீந்திக் கடந்திருக்கிறார். ஸ்லோவேனியாவைச் சேர்ந்த மரிஜா ஜானஸ் மெக்லிக் தம்பதிதான் உலகில் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் தம்பதி என்னும் சாதனையை படைத்திருக்கின்றனர். உலகின் மிகப்பெரிய பனிச்சறுக்கு மையம் ஸ்லோவேனியாவில்தான் அமைந்திருக்கிறது. பிளானிகா என்று அழைக்கப்படும் இந்த இடத்தில் பனிச்சறுக்கு விளையாட்டில் பல உலக சாதனைகள் செய்யப்பட்டுள்ளன. இயற்கைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் ஸ்லோவேனியாவில் லிண்டன் மரம் அந்நாட்டின் தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்லோவேனிய கொடியில் ட்ரிக்லாவ் மலை சின்னமாக பொறிக்கப்பட்டுள்ளது. உலகப் பரப்பளவில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு சதவிகித நிலப்பரப்பை மட்டுமே கொண்டிருக்கிறது ஸ்லோவேனியா. ஆனால் உலக அளவில் மொத்த பல்லுயிர் பெருக்கத்தில் ஒரு சதவீதம் ஸ்லோவேனியாவில் இருக்கிறது. அதாவது பூமியில் ஒவ்வொரு நிலப்பகுதியிலும் வித்தியாசமான உயிரினங்கள், தாவர வகைகள், பூஞ்சைகள் மற்றும் நுண்ணுயிர்கள் வாழ்கின்றன. அப்படி உலக அளவில் உள்ள உயிரினங்களில் ஒரு சதவீதம் ஸ்லோவேனியாவில் இருக்கிறது. தெற்கு ஸ்லோவேனிய பகுதியில் இருக்கும் அடர்த்தியான காடுகளில் பல அரிதான உயிரினங்கள் வாழ்கின்றன. இங்கு பறவைகள் முதல் பழுப்பு கரடி வரை பல்வேறு வகையான உயிரினங்கள் காண கிடைக்கின்றன.
குறைந்தபட்சமாக தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் வரையிலான பழுப்பு கரடிகள் இங்கு இருக்கலாம் என கணக்கிடப்பட்டுள்ளது. ஸ்லோவேனிய காடுகளில் சுதந்திரமாக சுற்றித் திரியும் இந்த பழுப்பு கரடிகளை காண்பதற்கென்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகின்றனர். லிபிட்சான் குதிரை எனப்படும் கலப்பின குதிரைகள் உருவான இடம் ஸ்லோவேனியாதான். பதினாறாம் நூற்றாண்டில் ஹஸ்பர்க் பேரரசு காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த குதிரை இனம் ஆற்றல் வாய்ந்தது. மெதுவாக முதிர்ச்சியடைந்து நீண்டகாலம் வாழக்கூடிய தன்மை பெற்றது. அன்றைய ஹஸ்பர்க் பேரரசின் அங்கமாக இருந்த லிபிட்சா என்னும் கிராமத்தில் உருவாக்கப்பட்ட குதிரை இனம் என்பதால் இது லிபிட்சான் என பெயர் பெற்றது. தற்போது ஸ்லோவேனியாவில் இருக்கும் லிபிட்சா கிராமத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட குதிரை பராமரிக்கும் இடங்கள் இன்றும் செயல்பட்டு வருகின்றன. முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களின் போது இந்த குதிரை இனங்கள் அழியக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அப்போது அவை பாதுகாப்பாக மீட்கப்பட்டு பராமரிக்கப்பட்டன. இந்த நிகழ்வுகளை குறிக்கும் வகையில் வெளியான Miracle of the White Stallion என்னும் திரைப்படம் மிகவும் புகழ்பெற்றது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியின் போது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட மரச்சக்கரம் ஒன்று ஸ்லோவேனியாவில் கண்டறியப்பட்டது. ஆஷ் மரத்தால் செய்யப்பட்ட இந்த சக்கரம் எழுபது சென்டிமீட்டர் விட்டம் கொண்டது. ரேடியோ கார்பன் முறையில் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் இது ஐயாயிரத்து நூற்று ஐம்பது முதல் ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையானது என்று கண்டறியப்பட்டது. இதேபோன்ற சக்கரங்கள் சுவிட்சர்லாந்தின் மலைப்பகுதிகளிலும் தெற்கு ஜெர்மனியிலும் கண்டறியப்பட்டிருந்த போதிலும் அவை எல்லாவற்றையும் விட பெரியது மற்றும் பழமையானது இந்த லூப்ளியானா மார்ஷ் சக்கரமாகும். ஐரோப்பாவில் மிகப்பெரிய குகையான போஸ்டோய்னா குகை ஸ்லோவேனியாவில்தான் இருக்கிறது. தனித்துவமான குகை ரயில் மூலம் சுற்றுலா பயணிகள் இந்த குகையை சுற்றி பார்க்க அனுமதிக்கப்படுகின்றனர். இருபத்தி நான்கு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த குகைக்குள் வெப்பநிலை வெறும் ஒன்பது டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. இயற்கையால் வடிக்கப்பட்ட விதவிதமான பாறைகளைக் கொண்ட இந்த குகைக்குள் ஒன்பது கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்ட சுண்ணாம்புக்கல் படிமங்கள் காணப்படுகின்றன.
இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதாக கூறப்படும் இந்த குகை ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டாம் ஆண்டு கண்டறியப்பட்டது. ரெட் ஹால், ஒயிட் ஹால், பத்தாயிரம் பேர் அமரும் வகையிலான கான்சர்ட் ஹால் என ஏராளமான இடங்கள் இந்த குகைக்குள் காண கிடைக்கின்றன. இந்த குகை அமைந்துள்ள பகுதியில் இருக்கும் நூற்று இருபத்தி மூன்று மீட்டர் உயரமான குன்றின் மீது அரண்மனை ஒன்று கட்டப்பட்டுள்ளது. இது குகை அரண்மனை என்று அழைக்கப்படுகிறது. இந்த குகையில் வசிக்கும் ஓம்ஸ் என்னும் அரிய வகை உயிரினம் நூறு ஆண்டுகள் வரை வாழும் தன்மை கொண்டது. ஒரு முறை உணவு உண்டபின் அடுத்த பனிரண்டு ஆண்டுகளுக்கு எதுவும் உண்ணாமல் உயிர் வாழும் வல்லமை உடையது. டிராகன்களின் வடிவத்தை ஒத்திருக்கும் இவை பேபி டிராகன்கள் என அழைக்கப்படுகின்றன. ஓம்ஸ்களின் இருப்பு பூமியில் டிராகன்கள் வாழ்ந்ததை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது என ஒரு தரப்பினர் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. உலகின் மிக நீளமான ரயில்வே கல் வளைவு பாலமான சோல்கன் பாலம் ஸ்லோவேனியாவில்தான் இருக்கிறது. ஆஸ்திரியாவின் வியன்னா மற்றும் இத்தாலியின் ட்ரையஸ்டா நகரங்களை இணைக்கும் இந்த பாலம் சோச்சி நதியின் குறுக்காக கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டில் தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்ட இந்த பாலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது இரண்டு முறை குண்டு வீச்சுக்கு ஆளான இந்த பாலம் அதிர்ஷ்டவசமாக எந்தவிதமான சேதாரமும் இன்றி தப்பியது. பின்னாளில் கட்டுமான தொழில்நுட்பம் வளர்ந்ததால் கல் வளைவு பாலங்கள் கட்டப்படுவது நிறுத்தப்பட்டது. இதனால் உலகின் மிக நீளமான ரயில்வே கல் வளைவு பாலம் என்ற சாதனையை இன்றும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது சோல்கன் பாலம்.